போடும். முட்டை முழு முழு முட்டை வெள்ளை வெள்ளையாக இருக்கணும்னு சொல்லுவீங்க போல இருக்கு. அவிச்சா போடுவாங்க. முட்டையே தெரியலை. Joy Durairaj good night. G G மோகன் கோயில்பட்டி. ஓ, ரெண்டாவது ஐடியா? வாங்க வாங்க. ஆனால் லைக்கே போடலை ரெண்டு ஐடியிலையும் வந்துட்டு. அஞ்சாறு முட்டை போட. ஆமாம் ஆமாம், இருக்கிறது ரெண்டு பேருக்கு அஞ்சாறு முட்டை போடுவாங்க நாலு சப்பாத்திக்கு. அஞ்சு ஆறு. ஒரு முட்டை ஆறு ரூபா விற்கிது. அப்படிலாம் போடக்கூடாது நைட் டைம்லலாம், அளவு இருக்குது. முட்டைகளை போடணும். ஓ, இதுவே ருசியாக தான் இருக்கும். சிக்கன் மசாலா, சாட் மசாலா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இவ்வளோ போட்டிருக்கு. பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் கிலோ வெங்காயம் நைஸாக நறுக்கி போட்டிருக்கு. முட்டைகளை போட வேண்டும். ம், போடுவோம். முழுசு முழுசாக போடுவோம். ஊருக்கு போகணுமேனு நான் ஜாமானே வாங்கலை. வாங்கி வச்சா வேஸ்ட்டாக தானே போகும். எங்கள் வீட்டில் ஆந்திரக்காரன் இருக்கான், ஒரு நாளைக்கு பத்து முட்டை. ஓ, யாரு? ஏன் பவி இவ்வளோ சவுண்டாக வச்சுருக்க? கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணா என்ன பவி? பவி ரொம்ப சவுண்டு வச்சுருக்க பவி. யார் ஆந்திராக்காரன் இருக்கான்? நைட்டில் மட்டும் முட்டை குண்டனா இருப்பான் போல. ஓ, அது உங்கள் வீட்டில் இல்லை, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலன்னு சொல்லுங்க. நான் கூட நினச்சேன் மரக்காணத்தில் தான் இருக்காங்க போல தான் நினச்சேன். அஞ்சாறு முட்டை சாப்பிட்டா மூணு டிரைவர்கள். ம், இது ஹரிஹரன் ஹார்ட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஹரிஹரன் வாங்க வாங்க சாப்பிடலாம். சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நீங்கள் வேலை பார்க்கும் வீட்டில். ஓகே. மூணு டிரைவர்கள் இருக்கிறார்கள். ஒரு டிரைவர் ஆந்திராக்காரன். ஐந்து ஆறு முட்டைகளை ஒரே வாயில் திம்பான். ம் சப்பாத்தி பீஸ் சப்பாத்தி. சப்பாத்தி செஞ்சு பீஸ் பீஸாக கட் பண்ணி பிச்சு போட்டு மசாலா முட்டையெல்லாம் போட்டு. வருக வருக ஹரிஹரன். நலமா அப்படின்னு கேட்குறாங்க. நலம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் நலமான்னு கேட்குறாங்க ஹரிஹரன். ஹரிஹரன், உங்கள் வீட்டில் என்ன உணவு? உணவு அருந்து விட்டீர்களா? உங்களுக்கு செந்தமிழில் உரையாடினால் தானே பிடிக்கும். லைக்கு போடவில்லையே, ஏன் போடவில்லை? எல்லோருமே வந்து கமெண்ட் மட்டும் போட்டுவிட்டு லைக்கை கொண்டு போகிறீர்கள், ஏன், எதற்காக? முட்டை சப்பாத்தி கொத்து. ஆமாம், ஆனால் முட்டையே இல்லாத சப்பாத்தி. புளிக்குழம்பு சாதம் நல்லது. புளிக்குழம்பு என்ன புளிக்குழம்பு? புளிக்குழம்புல வந்து காய் போடலையா? கத்திரிக்காய், முருங்கைக்காய். ஆமாம், சப்பாத்தி கொத்து. கொத்துன்னா அது வந்து அதில் பேர் என்ன?